ரெண்டாவது இடத்துல பர்வேஷ், இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த புதுக்கோட்டை, இப்ப புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பர்வேஷ் தான் புதுக்கோட்டை வேட்பாளர். இவர் தான் அங்க ஜெயிக்கக்கூடிய குதிரை அப்படின்னு சொல்லிட்டு பந்தயத்துல இறக்கி விட தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க புதுக்கோட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே கொஞ்சம் சாதிய வாக்குகள் அப்படிங்கிறது இருக்கும். முத்தரையர் சமூகமா இருந்தாலும் சரி, கள்ளர் சமூகமா இருந்தாலும் சரி, இவங்க தான் பெரும்பான்மை. அதன் பிறகு பட்டியல் சமூகம், அதன் பிறகு இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்துவர் சமூக வாக்குகள் எல்லாமே இருக்கு. பர்வேஸ் அவர்கள்ட்ட செலவு பண்றதுக்கான தகுதியும் இருக்கு. நல்ல இளைஞர் படையை திரட்டி வச்சிருக்காரு அப்படிங்கறதால பர்வேஸுக்கான வெற்றி வாய்ப்பு கூடுதலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேட்பாளர் பட்டியல்ல பர்வேஸ் அவர்களும் வரார் அப்படிங்கிறது தான் கள நிலவரம். மூன்றா ரெண்டு பேருமே செல்வந்தர்கள் அப்படின்னு நான் சொன்னல, செல்வந்தரே இல்லாத ஒருத்தர் வேட்பாளர் பட்டியல்ல முன்னாடி வரார். யார் அவர் அப்படின்னா, தமிழகத்தையே புரட்டி போட்ட ஒரு ஊரான கரூரில் களமிறங்குகிறார் மதியழகன் அப்படிங்கிறது தான் தகவல். மதியழகன்ட்ட பணம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்ல. மதியழகனால ஒரு மாநாட்டை கூட நடத்த முடியாது, அந்த அளவு கூட அவர்கிட்ட பணம் இல்ல. ஒரு மிடில் கிளாஸ் தான். இன்னும் சொல்ல போனா அப்பர் மிடில் கிளாஸ் கூட கிடையாது, லோயர் மிடில் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி தான். பெரிய செல்வாக்கு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. தீவிர டிவிகே விசுவாசி, மாவட்ட செயலாளராக இருந்திருக்காரு. செந்தில் பாலாஜி மாதிரி பெரிய முதலைகளை இறக்கி இவரை வச்சு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இந்த பக்கம் செந்தில் பாலாஜி, இந்த பக்கம் MR Vijayabaskar அவர்கள். இது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா இந்த கரூர் கலவரத்திற்கு பிறகு, இந்த கரூர் இஷ்யூக்கு பிறகு, கலவரம்னு சொல்லக்கூடாது, இஷ்யூக்கு பிறகு டிவிகேவிற்கான அனுதாப அலை அப்படிங்கிறது கரூர்ல வீசுது அப்படிங்கறத கண்கூடா பார்க்க முடியுது. இதனாலதான் பிரபல 5 கட்சி அம்மாவாசை உச்சா பாலாஜி இங்க இருந்து ஓடி போய் தொண்டாமுத்தூரை தாண்டி தொண்டாமுத்தூர்ல போய் நிக்கலான்னு பார்த்தாரு. அங்க வேலுமணின்னு உடனே அடிச்சு விரட்டி விட்டுருவாங்கன்னு தெரிஞ்சு போய் இப்ப கவுண்டம்பாளையம் அப்படிங்கிறத துரத்திட்டு அலைகிறாரு. வாஷிங் மிஷின்லாம் கவுண்டம்பாளையத்துக்கு தானே நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். மதியழகன் கரூர் வேட்பாளர் அப்படிங்கிற முக்கிய பட்டியலில் இருக்கார்.